நம்ம முதலாவது சஹாபாக்களை பற்றிய தகவல்களை நம்ம கட்டாயம் என்ன செய்யணும், தெரிந்திருக்க வேண்டும். ஒரு சஹாபி என்றால் யார்? அதுல பிரதானம் என்னன்னு சொன்னால், ஒரு சஹாபி என்றால் யார்? ஒரு சஹாபி என்று சொன்னால் அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டிருக்க வேண்டுமா இல்லையா? அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் அவர்கள் சஹாபியா இல்லையா? அவர் கண்டாரா? கண்டிருக்கணும்டா. கண்டிருக்கணுமாக இருந்தால் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் அவர்கள் சஹாபியா இல்லையா? சஹாபி. அப்ப நீங்க கண்டிருக்கணும் என்று சொல்றது சந்தித்து இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இருக்க வேண்டும். ரைட். நஜ்ஜாசி மன்னன் அவர்கள் சஹாபியா சஹாபி இல்லையா? அவர் ரசூலுல்லாஹ் காலத்துல வாழ்ந்தாரு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவிச்சாரு அப்படின்னு சஹாபி இல்லை அப்படியா? இப்படி கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கிறதுக்கு தான் என்ன வரைவிலக்கணங்களுக்கு கட்டாயம் என்ன தேவை. நபித்தோழர் என்றால் யார்? ஒரு உறுதியாக இருக்கணும். எந்த ஒரு அறிவாக இருந்தாலும் உறுதியான ஒரு தகவல் சொல்லணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்பியிட பேர் என்னன்னு கேட்டா எங்களோட ஒரு அரவாசி பேர் கன்ஃபியூஸ் ஆயிரும். தம்பி இருந்தாரா இல்லையா? ஆனா இவ்வளவு நாளும் சீரா படிச்சோம், தம்பியிட பேர் தெரியாம படிச்சுக்கிறோமே அப்படி என்கின்ற பிரச்சனைகள்லாம் என்ன செய்யும், ஏற்படும். இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் என்று தெரிஞ்சீங்கன்னு சொன்னா அதுக்கு பேர் அறிவில்லை. மிக முக்கியம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தம்பி என்ற ஒருவர் இல்லை, அப்படி யாரும் இருக்கவில்லை அப்படின்னு உறுதியாக இருந்தால்தான் அறிவு. இல்லாட்டி எவ்வளவு சீராவும் கரைச்சி குடிச்சிட்டாலும் சரி, தம்பி இருக்கிறா இல்லான்னு கேட்டல கன்ஃபியூஸ் ஆயினோம்னா அர்த்தம் நம்ம சீரா ஒழுங்கா என்ன செய்யல, படிக்கலன்னு தான் அர்த்தம். அதே போலதான் நபித்தோழர்கள் தியாகங்கள் எல்லாம் தெரியும். ஆனா அதாவது அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் அவர்கள் சஹாபியா இல்லையா, நஜ்ஜாசி மன்னன் சஹாபியா இல்லையான்னு கன்ஃபியூஸ் ஆயினோம்னா அப்ப நம்ம சஹாபியா யாருன்னு என்ன செய்யல, படிக்கல அப்படின்னு அர்த்தம். சஹாபி என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திச்சிருக்கணும். அவர் ரசூலுல்லாஹ் காலத்துல வாழ்ந்தாலும் சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக பாரிய அளவில் ஈமான் கொண்டிருந்தாலும் சரி, அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கவில்லை என்று சொன்னால் அவர் சஹாபி அல்ல. காரணம், சஹாபி என்ற சுஹ்பத், தோழமையோடு சம்பந்தப்பட்ட விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்திருக்க வேண்டும். சரி, இப்ப ஒருத்தர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்றாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொள்றாரு, அல்ல ரசூலுல்லாஹி ஈமான் கொள்ளல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பின்னால் என்ன செய்றாரு, இஸ்லாத்துக்கு வராரு. இவர் சஹாபியா இல்லையா? சந்திக்கலையே. சந்திக்கலைன்னா சஹாபி அல்ல. சந்திக்கலைன்னு சொன்னால் சஹாபி அல்ல அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா நாங்கெல்லாம் சஹாபா லிஸ்டுக்குள்ள போயிடுவோம். ஏன் சந்திக்காதவர்கள்லாம் சஹாபா களமா ரசூலான காலத்துல வாழ்ந்ததற்காக சஹாபியா ஒருவர் என்ன செய்ய மாட்டார், மாற மாட்டார். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்திருக்க வேண்டும். சந்தித்திருக்கிற நேரத்தில் அவர் முஃமினாக இருந்திருக்கணும். சந்திக்கிற நேரத்தில் அந்த நேரத்தில் காஃபிராக இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகின ஒரு இஸ்லாத்துக்கு வரனால அவர் சஹாபி என்ற இடத்துக்கு என்ன செய்ய மாட்டார், வரமாட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்திருக்க வேண்டும். சந்திக்கிற நேரத்தில் என்ன, அவர் ஈமான் கொண்ட நிலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்திருக்க வேண்டும். இரண்டு. அப்ப உபை இப்னு சலூல் சஹாபியா இல்லையா?
உபை இப்னு சலூல் சஹாபி இல்ல, சஹாபியா இல்ல. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திச்ச நேரத்துல ஒரு முஃமின் இல்லையா? சந்திச்சாரு, முஃமினா முஃமின் இல்லையா? அப்புறம் ரசூலுல்லாஹ் தொழுவிச்சாங்க, காஃபிருக்கா? ஜனாசா தொழுவிச்சாங்களே, காஃபிருக்கான்னு கேட்கிறேன். எனவே இந்த இடத்துல சஹாபி அப்படி என்ற நேரத்துல இப்ப நீங்க இன்னும் மூணாவது கன்ஃபியூஷன். இப்ப உபை இப்னு சலூல் இவ்வளவு நாளும் முனாஃபிக்குங்கிற தலைவர்னா படிச்சுக்கிறோம், இப்ப இந்த வரைவு கணத்தை பார்த்தா என்ன என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கேன்னு சொல்லி இன்னொன்று புரிஞ்சுக்கொள்ளணும். சஹாபா அப்படின்ற பட்டியல்ல முனாஃபிக்குகளும் வருவார்கள். சஹாபான்ற பட்டியல்ல முனாஃபிக்குகளும் வருவார்கள். ஆனால் முனாஃபிக்குகள் சஹாபி அல்ல என்று நமக்கு அடையாளப்படுத்த முடியாததுனால வருவார்கள். அதுல வாரத்துக்கான காரணம் என்னன்னா, உண்மையில அவர்கள் சஹாபாக்கள் அல்ல, உண்மையில் அவர்கள் சஹாபாக்கள் அல்ல. ஆனால் அவர்கள் அந்த பட்டியலுக்குள்ள வருவதற்கான காரணம் அதை பற்றிய அறிவு யார்கிட்ட இருக்குது? அல்லாஹ்விடத்தில் இருக்குது. உபை இப்னு சலூல நம்ம சஹாபி அல்ல அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, தெளிவாக அவர் முனாஃபிக்குடைய தலைவர் என்று அல்லாஹ் டிக்ளேர் பண்றதுனால. அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ் தொழுவிச்ச பின்னால நீங்க வந்து என்னது அவர்களுக்கு தொழுவிக்க கூடாது, அவருடைய கபர்களிலே நிக்க கூடாது, அவர்கள் காபிர்களாக மரணித்து விட்டார்கள் அல்லாஹ் டிக்ளேர் பண்ண உபை இப்னு சலூல் வந்து என்ன முனாஃபிக். அதனால உபை இப்னு சலூல் என்ன ஒரு சஹாபி என்று லிஸ்டுக்குள்ள நம்ம என்ன செய்ய மாட்டோம், சொல்ல மாட்டோம். ஆனால் நிச்சயமாக நம்ம சஹாபி என்று அதாவது வரலாற்றுல தெரிஞ்சவர்கள் நயவஞ்சகர்களும் இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. அது காரணம் சஹாபாக்களில் நயவஞ்சகர்கள் இருப்பதல்ல, சஹாபாக்கள்ல நயவஞ்சகர்களை குறிய அறிவு யார்கிட்ட இருக்குது? அல்லாஹ்விடத்துல. அதனால அந்த பேர் போய் அதுல சேர்ந்துருது, பேர் போய் அதுல சேர்ந்துருதே தவிர இல்லைன்னா சஹாபாக்களே முனாஃபிக்கள் இருக்கிறார்கள் என்றதுக்காக அல்ல. அது பிரிச்சு அறிவிற்கு வழி இல்லை, பிரிச்சு அறிவிற்கு அந்த அடிப்படையில தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமை நாள் என்ன சொல்வார்கள்? அஸ்ஹாபி அஸ்ஹாபி என்பாங்க, இந்த தோழர்கள் சொல்லுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொல்லப்படும்? உங்களுக்கு பின்னால இவர்கள் எதை ஏற்படுத்தினார்கள் என்பது முகம்மதே உங்களுக்கு தெரியாது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது தோழர்கள் என்று சொன்னதை அதுக்கு மறுப்பாக அந்த வார்த்தை சொல்லப்படுதுன்னா, சஹாபாக்களாக இவர்கள் உங்களோட பார்வையில இருந்ததுக்கு பிற்காலத்தில் என்ன செஞ்சாங்க, நிறைய புதிய புதிய விஷயங்களை ஏற்படுத்தினார்கள் அப்படின்னா நயவஞ்சகர்களா என்ன செஞ்சாங்க இருந்தார்கள் என்பது சொல்லப்படும். எனவே சஹாபா என்ற வார்த்தைக்குள்ள நயவஞ்சகம் உள்ளவர்கள் நுழைவதற்கான காரணம் அவர்கள் சஹாபி என்பதற்காக அல்ல, அவர்கள் உண்மையிலேயே காபிர்கள். ஆனால் பிரித்தறிவு என்ற அந்த நாலேஜ் யார்கிட்ட இருக்குது? அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. இதனாலதான் சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, நிறைய பேர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அது போன்றவர்கள் வந்து ஹுதைஃபத் இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஃபோக்கஸ் பண்ணாங்க. அவர் யாருக்காக தொலை போனா அவங்க போய் தொழுவாங்க, இல்லையண்டா ஒதுங்கி கொள்வாங்க. அவர் யாரோட வியாபாரம் செஞ்சா இவர்களை வியாபாரம் செய்வாங்க, இல்லைன்னா செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவருக்கு முனாஃபிக்குடைய பட்டியல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்திருந்ததன் காரணமாக. எனவே இதுல நீங்க கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இப்ப சரி, முடிவு என்ன? உபை இப்னு சலூல் சஹாபியா சஹாபி இல்லையா?
சஹாபி இல்லை. அப்ப ரசூலுல்லாஹ்களை சந்தித்தார்கள், ஈமான் உள்ள நிலையில் சந்தித்தார்கள் என்ற நிபந்தனையில எங்களுக்கு தெளிவா விளங்கிட்டு உபை இப்னு சலூல் ஈமான் உள்ள நிலையில என்ன செய்யல, சந்திக்கல. ஆனா ஈமான் உள்ள நிலையா இல்லையா என்பதை அல்லாஹ் தான் என்ன செய்யணும், டிக்ளேர் பண்ணணும். அல்லாஹ் உபை இப்னு சலூலுக்கு டிக்ளேர் பண்ணதுனால அவ பொய்க்கு தான் முஃமினாக இருந்தா சஹாபி இல்லைன்னு சொல்லிட்டோம். ஆனா இதே விஷயம் எல்லாருக்கும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது, அல்லாஹ்வாக அதை சொன்னாலே தவிர. எனவே இந்த விஷயத்தை மட்டும் நம்ம என்ன செய்யணும், கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே நபித்தோழர்கள் பட்டியலில் முனாஃபிக்குகளும் இடம்பெறலாம், வாய்ப்புண்டு. ஆனால் அவர்கள் உண்மையில் நபித்தோழர்கள் அல்ல. நம்ம நபித்தோழர்கள் சொல்வதற்கான காரணம் அவர்கள் ஈமானுள்ள நிலையில் சந்தித்தார்கள் என்பதை வெளித்தோற்றம். உண்மையானோட ஈமானவர்கள் இருந்தார்களா இல்லையா என்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு மாத்திரம் தெரிஞ்ச விஷயம். ரைட். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்திருக்க வேண்டும். அவர் என்ன? ரைட். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திச்ச மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சஹாபியா இல்லையா? என்னடா இது, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை மீராஜ்ல ரசூலுல்லாஹ்களை சந்திச்சாங்களா இல்லையா? சந்திச்சாங்க. ஈமான் உள்ள நிலையில சந்திச்சாங்களா, ஈமான் இல்லாத நிலையில சந்திச்சாங்களா? அவங்க முனாஃபிக் பட்டியலும் இல்லை. இது புதிய புதிய குழப்பம். என்ன படிக்காம இருந்தாலே நிம்மதி என்ன மாதிரி இருக்கு, விளங்கிட்டா? இப்ப புதிய குழப்பம் என்னன்னு சொன்னால், நபிமார்கள் நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, சந்திச்சாங்க. இதுல நம்ம ஒரு கட்டாயம் சொல்லப்படாது விட்டாலும் இஹ்திராஸ், அதாவது ஒரு தவிர்த்தல் இருக்கணும். என்னன்னு சொன்னால், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல வாழ்ந்த மக்கள், ரசூலுல்லாஹ் காலத்துல அதுக்கு முன்னே காலத்து மக்கள் அல்ல, அதுக்கு முன்னே காலத்து மக்கள் அல்ல. இல்லைன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சஹாபி லிஸ்டுக்குள்ள என்ன செஞ்சிருவாரு, வந்துருவார். ஏன்? ஈமான் என்ற நிலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தார்கள். அதுபோல என்ன, அதாவது முன்னே எல்லா நபிமார்களும் அதுல என்ன செஞ்சிருவாங்க, வந்துருவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் எந்த உம்மத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்டார்களோ அந்த உம்மத்தில் உள்ள மக்களை குறித்து தான் இது என்ன செய்யுது, பேசப்படுது என்பதையும் நம்ம என்ன செய்யணும், எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். பல விஷயங்கள் அது அப்படி கன்ஃபியூஷன் என்ன செய்யும் வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 70,000 பேர் கேள்வி கணக்கு இல்லாம என்ன செய்வாங்க, சொர்க்கம் நுழைவார்கள். இந்த 70,000 பேர்ல நபிமார்கள் எல்லாரும் வந்தாங்களா என்ன செஞ்சிடும், முடிஞ்சிடும். அப்படின்றது வந்து மின் உம்மத்தி ரசூலுல்லாஹ் சொல்ற எனது சமுதாயத்தில் 70,000 பேர் என்ன செய்யணும். எனவே ரசூலுல்லாஹ்வோட சமுதாயத்தில் யார் முஃமினாக நபி அவர்களை சந்திக்கிறார்களோ அவர் தான் என்ன செய்வாரு, சஹாபியா இருப்பார். ரைட். சில சஹாபாக்கள் வந்து அதாவது ரசூலுல்லாஹ்களை ஈமான்ல சந்திச்சு ரசூலுல்லாஹ் அதாவது ரசூலுல்லாஹ்வோட காலத்துல வாழ்ந்தவர் முர்த்தத்தா மௌத்தாயிட்டார். இவர் சஹாபியா சஹாபி இல்லையா? ஈமானோடு சந்திச்சாரு. இப்ப என்ன நினைக்கணும்னா வரைவிலக்கணத்துல முடிவு என்னன்னா வமாத்த அலல் இஸ்லாம், இஸ்லாத்தில் அவர் மரணித்திருக்க வேண்டும், இஸ்லாத்தில் அவர் மரணித்திருக்க வேண்டும். அப்ப எத்தனை நிபந்தனை? இப்ப 4 நிபந்தனை. ஒன்று, ரசூலுல்லாஹ்களை சந்தித்தல், ஈமான் கொண்ட நிலையில் சந்தித்தல், ரசூலுல்லாஹ்வோட உம்மத்தை சேர்ந்தவராக இருக்கணும். அடுத்தது ஈமானோடு என்ன செய்யணும்? மரணிச்சிருக்கணும். இப்ப நீங்க நினைச்சிடக்கூடாது பெரிய ஒரு தகவலை நம்ம படிச்சுட்டு நீ சஹாபாக்களை முடிவெடுக்கவே கஷ்டம் என்ன செஞ்சிருவா, சைத்தான் காட்டிடுவா. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. யோசிச்சு பார்த்தா ஒரு சின்ன ஒரு விஷயம், விளக்கம் நான் என்ன செஞ்சுக்கிறேன் கூட சொல்லியிருக்கிறேன். இதான் சஹாபி என்றதுக்குரிய சுருக்கமான வரை விளக்கணம்.